halal சர்டிஃபிகேஷன் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இதை பற்றி உங்களால் பேசாமல் இருக்க முடியாதாடான்னு எப்படியும் கமெண்ட்ல நம்மளை வந்து நம்மளை திட்டாமல் இருக்க மாட்டாங்க.
வெள்ளிக்கிழமை வெறியர்கள்
இருந்தாலும் அது பேசிதான் ஆகணும். மெயின் ஸ்ட்ரீம் பேசுகிற போகிறதில்ல, நம்ம தானே பேசி ஆகணும். மத்திய அரசு இந்த halal சர்டிஃபிகேஷன் குறித்து அவங்களுடைய ரிசர்வேஷனாக சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக அதில் வந்து ஒன்று அதில் அலா halal எக்கானமிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது, அதில் பல தகுடு தத்தங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் வரைமுறை இல்லாமல் எல்லா ப்ராடக்ட்ஸுக்கும் halal சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு எதிராக அபிடவிட் தாக்கல் பண்ண ஜமாயத்து உலாமா halal ட்ரஸ்ட், இவங்க தான் வந்து halal சர்டிஃபிகேஷன் பாடி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே சொலிசிட்டர் ஜெனரலுக்கு அவங்க வந்து உண்மையான தகவலை கொடுக்கல, நீங்கள் வந்து ராடு கம்பி ராடு சிமெண்ட்டு இதுக்கெல்லாமா நாங்கள் halal சொல்லியிருக்கோம், அதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம்னு நீங்கள் வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்கீங்க.
கட் பண்ண ராடா கட் பண்ணாத ராடா?
அதில் வந்து சிமெண்ட்டு கம்பி அப்படின்னு தான் போட்டிருக்காங்க.
அதான் நானும் கேட்குறேன்.
இல்லை அந்த டீட்டெயில் எனக்கு தெரியல.
சரி,
அது அதுக்கப்புறம் வந்து ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபா halal சர்டிஃபிகேஷன் மூலம் வருது அப்படிங்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஐம்பத்தி ஒம்பது லட்சம் டேக்ஸாக கட்டுறோம் தெரியுமா அப்படின்னு அந்த விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
என்ன ரேஷியோ புரியவே இல்லையே
ஆகவே ஹலால்ங்கிறது மிக முக்கியமான விஷயம், இதில் வந்து மத்திய அரசு விளையாடக்கூடாது அப்படின்னு அவங்க தங்களுடைய அபிடவிட்டில் சொல்லியிருக்காங்க.
யாருக்கு.
ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்னு சொல்லியிருக்காங்க. இந்த halal சர்டிஃபிகேஷன், halal எக்கானமி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம நுப்பூர் சர்மாவா என்ன சர்மா, பிஜேபி ஸ்போக்ஸ் உமன், அவங்க வந்து ஒரு எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆவாங்க, இல்லை டெல்லி முதல்வராக கூட ஆவாங்கன்னு நான் நினைச்சேன்.
நுப்பூர் சர்மா
ஆனால் நீங்கள் வந்து ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட் எடுத்து பேசினா உங்களை நாங்கள் என்ன செய்வோம்? இத்தனைக்கும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்துள்ளார். ஆர்எஸ்எஸ் உடைய ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவங்க தான் இன்றைக்கு ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பிரதமர், உள்துறை அமைச்சர், பல்வேறு மாநிலங்களோட கவர்னர் எல்லாம் இருந்தும் கூட அந்த கட்சியோட ஸ்போக்ஸ் பர்சனுக்கு ஏன் பாதுகாப்பு இல்லை, அவங்களால ஏன் வெளியில வர முடியல? இதை உணர்ந்தாலே இந்த halal பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம உணர்ந்துக்க முடியும். சில விஷயங்களை நம்ம போற போக்குல குறியீடாக தான் சொல்ல முடியுது. இதுல என்ன பிரச்சனைனா, அந்த அம்மா என்ன பேசினாங்க, நீ ராமரை பேசினேன்னா நான் ஏன் நபியை கொஸ்டின் பண்ணக்கூடாது?
இல்லை, அதுவும் அவங்களுடைய புத்தகத்துல இருந்தது தான் சொன்னாங்க, புதுசா ஒன்று
அவங்க அந்த புத்தக புத்தகத்துல இருந்ததை கோட் பண்ணதுக்கே இவ்வளவு பாஞ்சு வராங்களே. இங்க தமிழ்நாட்டுல தெரியாத மந்திரத்துக்கு விளக்கம் கொடுக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின்.
முதல்வரே
அவரால் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சபாபதினு ஒரு படம் அது ஏன் சம்பந்தம் இல்லாம நான் சொல்றேன்னு யாராவது நினைச்சுக்காதீங்க. உண்மையிலேயே நான் வந்து இந்த முதல்வரை சபாபதியாக தான் நானும் பாக்குறேன். அந்த படத்துல வந்து அந்த இவரு ராமச்சந்திரன், முட்டைக்கண்ணு ராமச்சந்திரன், அவர் வந்து படி அப்படின்னோன்னா அவர் படிக்காம அவர் ஜாலியா இருக்கிறதுல தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாரு.
கே ஆர் ராமச்சந்திரன் நடிச்சிருக்காரு.
அவர் கூட அவர் பேரும் சபாபதி, முதலாளி பேரும் சபாபதி, தொழில் அங்க அவருக்கு உதவியா இருக்கிற ஒரு பேரும் சபாபதி, புளிமூட்டை ராமச்சந்திரன் நினைக்கிறேன். இவர் என்ன பண்ணுவாரு, படிப்பு வரலன்னொன்னா வாத்தியார் வந்து ரயிலை பற்றி ஒரு குறிப்பு வரைக, வியாசம் எழுது அப்படின்னோன்னா ரயிலானது எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து கிளம்பி அப்படி சைதாப்பேட்டை வரும்போது கட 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 குடு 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 அந்த பாலத்தின் மீது கட கட குடு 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 அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் செங்கல்பட்டு பாலாற்றின் மீது போகும்போது உடு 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 கட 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 தட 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 கூ இப்படின்னு அது சொல்லுவாரு. அந்த சபாபதியாவது ஒரு பக்கத்துக்கு அதை எழுதினாரு. நம்ம தமிழக முதல்வர்கிட்ட நீங்க ஏதாவது ஒரு சப்ஜெக்டை கொடுத்து தமிழ் மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை பற்றி நீங்க ஒரு பக்கத்துக்கு எழுதுன்னு நீங்க சொல்லுங்க, அவரால் எழுத முடியுமா?
இது இது வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் கேள்வி இல்ல, அவருக்கு அது அவுட் ஆஃப் சிலபஸ் கேள்வியா இருக்கும்.
அவுட் ஆஃப் நான் அவுட் ஆஃப் சிலபஸுக்கே சொல்லல, அவருக்கு அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு சொல்லுங்க, அது கரெக்ட். நான் வந்து அவருக்கு நான் சொல்ல வர்றது அவரால் எழுத முடியாதுன்னு அவருக்கு தகுதி இல்லைன்னு யாரும் நினைக்க கூடாது. அவருக்கு நேரம் இல்லை அப்படிதான் நம்ம சொல்லணும், இல்லைன்னா போலீஸ் நம்மளை பிடிச்சிட்டு போயிடும்.
மக்கள் பணியில இருக்கிறதுனால இதுக்கு அவருக்கு நேரம்,
அவருக்கு நேரம் இல்லைங்க, நம்மளால போய் களி திங்க முடியாதுங்க.
வீடியோ ஷூட் எல்லாம் அவருக்கு இருக்கு.
அதனால இதை அந்த அளவுக்கு வெறி ஏத்தி வச்சு நான் உன்னை விமர்சிக்கலாம், ஆனா நீ என்ன விமர்சிக்க கூடாது. இதே நீங்க ஸ்டாலினை நாம பாருங்க, நம்மளுக்கு ஸ்டாலினை இன்னும் நிறைய விமர்சிக்கணும்னு ஆசையா இருக்கு. என்ன
ஆனா ரெண்டு மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களே.
ரெண்டு ஒன்றரை ரெண்டு மணிக்கு கதவை தட்டினா நம்மளும் தூங்குற நேரமே ரெண்டு மணி, அந்த நேரத்துல வந்து வா போலாம், அட்லீஸ்ட் வரவங்க பன்னெண்டு மணிக்கு வந்தாலாவது பரவாயில்ல, அங்க போய் தூங்கிக்கலாம். அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு கருத்து நீங்க சொல்லலாம், அந்த புஸ்தகத்திலே நான் சொல்லக்கூடாது. நீ எங்களுடைய கடவுளை என்ன வேணா திட்டலாம், உனக்கு தமிழே ததிகணத்தும் அந்த மந்திரமும் புரியாது, ஆனா நீ மந்திரத்துல நீ என்ன வேணா நீ இஷ்டத்துக்கு பேசலாம். உன்னை முன்னாடி சிவன் வச்சிருந்தான், அதுக்கப்புறம் சூரியன் வச்சிருந்தான், அதுக்கப்புறம் சந்திரன் வச்சிருந்தான், இப்ப இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிற இந்த ஐயரு நான் வச்சிருக்கேன், அதுக்கப்புறம் இந்த கல்யாண மண்டபத்துல வந்தவன்லாம் வச்சு, இது இதாங்க மந்திரம். இந்த மாதிரி நீ இதுக்கு இன்டர் பண்ணுவ. ஆனா உன் புத்தகத்துல எடுக்க இருக்கிறத எடுத்து சொன்னா நான் கொன்னுடுவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன். இது இந்த halal சர்டிபிகேஷனும் கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் போகுதுன்னு டவுட்டா இருக்கு. நம்ம கிண்டலா கேலியா நம்ம சிமெண்ட்டு ராடு அப்படின்னு நம்ம சொல்றோம், ஆனா
இல்ல, இங்க மத்தூர்லயே கூட ஏன் ஜட்கா மீட் வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த கடையில வந்து
கடையை அடிச்சு உடைச்சாங்க. நீ ஹலால்னு வைக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அந்த மாதிரி ஜட்கான்னு வைக்க எனக்கு உரிமை இருக்கு. அப்ப மத்திய அரசு நாளைக்கு ஒரு வேளை இந்த தமிழ் இந்தியால halal தடை செய்யப்பட்டது, வேணா நீ வீட்டுல போய் சாப்பிட்டுக்கன்னு சொல்லிடுறாங்கன்னு வச்சுங்க. அதெல்லாம் வராதுன்னா சொல்லாதீங்க. இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு இருபது வருஷம் கழிச்சாது இப்படி ஒரு சட்டம் வந்துருது. நீ வந்து இல்லைங்க
இல்ல எங்க வருதோ இல்லையோ திடீர்னு உத்தரப்பிரதேஷ்லயே ஒரு ட்ரையல் பேசிஸ்ல
கொண்டு வராரு, trial and trial and error பேசிஸ்ல பார்ப்போம். உத்தரப்பிரதேசத்துல பொது வெளியில ஹலால்னு போர்டு வைக்க கூடாதுங்க, ஒன்னா உன் வீட்டுக்குள்ள சாப்பிட்டுக்க, நீ பிராமணால் கஃபே வைக்க கூடாதுன்னு நீ சொல்ற இல்ல, அப்ப halal மட்டும் நீ எப்படி வைக்கிற?
நீ பிராமணால் கஃபேன்னு வைக்கிறது ஒண்ணு இழிவுபடுத்துதுங்கிற.
இப்போ சமீபத்தில் இந்த சோஷியல் மீடியாவில் மிக பரபரப்பாக ஒரு வீடியோ ஒன்று போனது. ஒன்று வந்து ஒரு இந்து ஹோட்டல் தான், அங்கே halal முறையில் நான்வெஜ் வச்சுருந்தாங்கன்னா ப்ரொஃபஸர் சீனிவாசன் அவர்கள் கேட்டார்.
ராமசீனிவாசன் கேட்கிறாரு,
உடனே அதை வைத்து இவர் இப்படி குதர்க்கமாக கேட்டு வேணும்னே பிரிவினை ஏற்படுத்துகிறார்னு அந்த திருமுருகன் காந்தியா திருமுருகன் காந்தி அவர்லாம் பிரச்சனை பண்ண அந்த விஷயங்கள்லாம்
என்ன என்ன காந்தி அவன், இன்னொரு காந்திங்க, கண்ணுட்டான பையங்க அவன், அவன் இது டேவிட் காந்தியா? ஆமா அவன் தானே சொல்றீங்க, அவன் தான். அவன் இதுல வந்து பிராமணால் கஃபேன்னு வச்சிருந்தா நாங்க அதை அடிச்சு உடைப்போம், ஏன்னு கேட்டா அது வர்ணத்துல வருது அப்படின்னு அந்த ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர் அவர் சொல்றாரு, சுபவீர பாண்டியன் சொல்றாரு. வைசியா பேங்க்னு இருக்குல்ல, கரூர் வைசியா பேங்க், பிராமணன் சத்திரியன் வைசியன் தானே வருது. அப்ப அந்த வைசியா பேங்க்குங்கிறது அதுவும் வந்து இதுல தானே வருது, வர்ணத்துல தானே வருது. ஏன் அந்த பேங்க்கை இவங்க இன்னும் அடிச்சு உடைக்கல? ஏன் அந்த பேங்க் பெயரை மாத்த சொல்லி கேட்கல?
அதெல்லாம் இப்போ நிறைய மெர்ஜ் ஆகி இப்போ வேற விதமாக ஆயிடுச்சுல்ல. அதனால
இல்ல இப்பயே கரூர் வைசியா பேங்க் இருக்க இன்னும் இன்னும் பெரிய அளவுல நல்லா டெவலப் ஆகி வரணுங்கிறதான் என்னுடைய ஆசையும் கூட. ஆனா இவங்களுடைய நோக்கம் என்னங்கிறத பாருங்க. ஒன்னால ஹலால ஏத்துக்க முடியுது, ஆனா அந்த பிராமணால் கஃபேன்னு இதை நான் நடத்துற நானு இந்த இந்த இதுன்னு சொல்லி அவன் வெளிப்படுத்திக்கிறான். ஆனா இஸ்லாமியன் வெளிப்படுத்தினா தப்பு இல்லை, ஐயருங்க வெளிப்படுத்தினா தப்பு, இந்துன்னு சொல்லி வெளிப்படுத்தினா அது தப்பு, ஜட்கான்னு வச்சா தப்பு. எனக்கு இதுல புரியாத விஷயம் என்னன்னா, சிமெண்ட்டு, ஜல்லி, மண்ணு, இதுக்கெல்லாம் தாண்டி இப்ப அடுத்து துளசி தண்ணிக்கும் அவன் halal கேட்கிறானா. அது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹராம், புனித நீர் கங்கைங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு தண்ணி. அந்த அந்த கங்கைக்கெல்லாம் எந்த புனிதமும் கிடையாது, துளசிக்கு எந்த புனிதமும் கிடையாது. ஆனா இந்த திராவிட மாடல் மாதிரியே அவங்களும் எப்படி உருட்டுறாங்க பாருங்க. துளசி உன்னை பொறுத்த வரைக்கும் ஹராம், ஏன்னா அதை நான் புனிதமா கும்பிடுறேன். அதோட இல்லாம அது ஷிர்க். நம்ம துளசியை வழிபடுறோம், நதியை வழிபடுறோம், வேப்ப மரத்தை வழிபடுறோம். இன்னும் அவங்க வேப்ப மரத்துக்கு கேட்டாங்களா இது halal?
இல்லை, அதை நீங்கள் டர்மரிக் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி அதோட மிக்ஸ் பண்ணி ஏதாவது நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு நீ
வேப்ப மரத்தையே கேட்டா போது. எப்படி வந்து இந்த என்ன இது இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு ஒரு இது,
லேண்ட் ஜிகாத்
ஆஹ் இந்த கோவில்லாம் இந்த அந்த திருச்சி பக்கத்துல கூட கோவில்லாம் எங்களோடதுன்ட்டாங்களே, வக்ஃப் போர்டு, லாஞ்சிகாத்துல எப்படி வக்ஃப் போர்டு கொண்டு வந்து எல்லா இடமும் எங்களுதுங்கிறாங்களோ, வேப்ப மரம்னு ஒன்னே கிடையாதுடா, அது வந்து எங்களுடைய இதுல அப்படின்னு சொல்ற மாதிரி நாளைக்கு அதையும் சொல்லுவாங்க.
வக்போ வக்போ
ஏன்னா இப்ப துளசி தண்ணிக்கே இவங்க வந்து இது கிளைம் பண்றாங்க, halal கிளைம் பண்றாங்க.
halal சர்டிஃபிகேஷன் கொடுக்கணும். காரணம் அதில் வந்து எந்த அனிமல் ஃபேட்டு இந்த இதெல்லாம் அதில் பயன்படுத்தியிருக்க கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் அந்த சர்டிஃபிகேஷன்
அதுக்குதான் பச்சை இது வச்சிருக்கானே லோகோ, பச்சை சிவப்பு விதவிதமான லோகோ வச்சு பச்சை இருந்தாதான் அது சைவம்னு இருக்கு. அதை தாண்டி வேற என்ன உனக்கு வேணும்? அப்ப இதையே வேற ஒருத்தன் கேட்டான்னு நீ என்ன சொல்ற? அப்படி என்றால் நீ ஏன் இந்த ஊரில் இருக்கின்றாய், ஓடி போயேன் அப்படின்லாம் பேசுறோம். இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறாங்கிறத என் கேள்வி. என்னை பொறுத்தவரையில் இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த நாட்டின் ஒரு பிரிக்க முடியாத அங்கம். எண்பது சதவீதத்திற்கு மேலான இஸ்லாமியர்கள் அவங்க வந்து ஒரு அமைதியான வாழ்க்கை முறை தான் விரும்புறா விரும்புறாங்க. ஆனா நீங்க வந்து பார்க்கிற இடம்லாம் திருப்பரங்குன்றம் மலையே என்ன சொல்லிட்டான், இது வக்போர்டு இடம்ட்டான் இந்த பையன். இப்ப துளசி தண்ணியும் halal சர்டிஃபிகேஷன் தான்.
halal சார்.
இரும்பு, ஜல்லி, சிமெண்ட் மூட்டை எல்லாத்துக்குமே halal கொண்டு வரான். இதை மத்திய அரசு கேள்வி கேட்டா இது என்னுடைய நம்பிக்கைங்கிற. இப்ப மு க ஸ்டாலினுக்கு இதே விஷயம் பொருந்துமா? இஸ்லாமியர்கள் மு க ஸ்டாலினுக்கோ இல்ல நுபுர் சர்மாவிற்கு எதிராக பேசினவர்களுக்கோ அல்லது இந்து மத சம்பிரதாயத்தை நீங்கள் கேவலப்படுத்தாதீர்கள்னு சொல்லும் போது இதே வார்த்தையை இஸ்லாமிய சகோதரர்கள் கண்டிப்பாக சொல்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.